ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. பொதுவாகவே வாழ்க்கையில எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கோங்க. சில அனுபவங்கள் வந்து கசப்பானதாக இருக்கும், சில அனுபவங்கள் வந்து நம்ம வந்து மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கும், சில அனுபவங்கள் வந்து துயரமான அனுபவங்களா இருக்கும், சில அனுபவங்கள் வந்து எல்லாரும் மேல வெறுப்பு வர மாதிரி ஒரு அனுபவங்களா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி அனுபவங்கள் ஏற்படுறது இயற்கை தான் யாருக்குமே. நம்ம பள்ளி பருவத்துல இருந்து இந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் சிறு பள்ளி பருவத்திலிருந்து நம்ம வயதான காலம் வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். சில அனுபவங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கும், சில அனுபவங்கள் வந்து ரொம்ப துயரம் தரக்கூடியதா இருக்கும், சில அனுபவங்கள் நம்ம ஏளனமா மத்தவங்க நம்மளை பார்த்து கேலி பண்ற அளவுக்கு சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும், சில அனுபவங்கள் வந்து நமக்கு புகழ் உச்சியை தொடுற அளவுக்கு சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதாவது சிறு வயதுல இருந்து நம்ம வயசான காலம் வரைக்கும் அனுபவம்ன்றது நாம பிறந்தது முதல் இறக்கும் வரை இந்த அனுபவங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு விதமா வேறுபடும், அவ்வளவுதாங்க. இப்போ சிறு வயதுல நம்ம வந்து சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு இல்லையா, அது வந்து தற்காலிகமான அனுபவங்கள், அது வந்து முதிர்ச்சி அடையாத அனுபவங்கள். அந்த அனுபவங்கள் வந்து நமக்கு முதிர்ச்சி, இளம் வயசு அனுபவங்கள் முதிர்ச்சி அடையாதது. அதனால அந்த அனுபவங்கள் வந்து அவ்வளவாக நம்ம வந்து வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள முடியாது. தவறுகள் அதை வந்து ஒவ்வொரு அனுபவத்துல நம்ம ஒவ்வொரு தவறுகள் செய்திருப்போம். அதை நம்ம திருத்துறதுக்கு நம்ம பேரண்ட்ஸோ நம்ம தாத்தா பாட்டியோ அவங்களுடைய அனுபவத்தின் மூலமாக அறிந்து கொண்ட பாடத்திலிருந்து நம்மளை திருத்துவாங்க இல்லைங்களா? சோ இதுதாங்க அந்த அனுபவ பாடத்தை தாங்க நாம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சிறு வயதுல இருந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதாவது நம்ம குழந்தைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல்ல படிக்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே குழந்தைங்களை வந்து ஸ்லேட்ல ஒரு சாக் பீஸ் துண்டு அதை வச்சு குழந்தைங்களை எழுத சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுல தவறுதலா எதனா எழுதுனா கூட என்ன பண்ணுவாங்க, நம்ம அதை வந்து அதை அழிச்சிட்டு மறுபடியும் நம்ம தவறை திருத்திக்கிட்டு எழுதுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த பருவத்துல பலகையும் அந்த சாக் பீஸும் வச்சு குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே அறியாத பருவம், எழுத எழுததான் அவங்க பழகி வரணும் இல்லைங்களா? அடிக்கடி அதை அழிச்சு அழிச்சு எழுதணும் இல்லைங்களா? அதனால அந்த பலகையும் அந்த சாக் பீஸும் கொடுத்து நம்ம எழுத வைப்போம். கொஞ்சம் கான்பிடன்ஸ் வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நோட் புக்கை கொடுத்து அதுல பென்சில்ல எழுத வைப்போம். நம்ம பென்சில் எழுதுறதும் ஒரு விதமான, அதாவது பலகையிலிருந்து நோட் புக்கை எழுதுறதுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க. அப்போ அந்த பென்சில் எழுத வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அந்த பென்சில் எழுதும் போது கூட சில மிஸ்டேக்ஸ் வரதா செய்யும், சில தவறுகள் ஏற்படதா செய்யும். அந்த நேரத்திலையும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு eraser, அதாவது ஒரு ரப்பர் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை கொடுத்து அதை மிஸ்டேக்ஸ் அழிச்சிட்டு மறுபடியும் திருத்தமா எழுதுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு பீரியட்ல பலகையில எழுதும்போது ஒரு துணியை வச்சு அழிச்சோ மறுபடியும் அதை அழிச்சிட்டு நம்ம சாக் பீஸ் கொடுத்து எழுத வைப்போம். அதுக்கப்புறம் நோட் புக்ல எழுத ப்ராக்டிஸ் பண்ணும்போது பென்சில்ல எழுதுவாங்க. அந்த பென்சில்ல அதுலயும் தவறுகள் ஏதாவது ஏற்பட்டா நம்ம eraser வச்சு அதை அழிச்சு மறுபடியும் திருத்தமாக எழுதுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இல்லைங்களா?
அப்போ அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதாவது இது எலிமெண்டரி ஸ்கூல் வரைக்கும் இது நடக்குங்க. ஒவ்வொரு ஸ்கூல்ல ஒவ்வொரு விதமான ஒரு ரூல்ஸ் இருக்கு. சில ஸ்கூல் பாத்தீங்கன்னா 5th standard வரைக்குமே பென்சில் வச்சிருக்காங்க. சில ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து பென்ல எழுதணும்னு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு கான்பிடன்ஸ் வர வரைக்கும் அவங்க பென்சில்ல தான் எழுதணும். எரேசர்ன்றது எதுக்கு யூஸ் பண்றாங்க? அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருந்தாங்கன்னா அதை திருத்தி மறுபடியும் எழுதணும், கரெக்டா எழுதணுன்றதுக்காக அதை யூஸ் பண்ணி அதை அழிச்சிட்டு மறுபடியும் எழுதுறாங்க இல்லைங்களா? சோ இது மாதிரி அந்த ப்ராக்டிஸ் கொடுத்த அப்புறம் அவங்க வந்து ஒரு 5th standard வரைக்கும் பென்சில் எழுதுறாங்க. சில ஸ்கூல் சொன்னபடி 4thல இருந்து பென் கூட கொடுக்குறாங்க. அவங்க நல்ல கான்பிடன்ஸ் வந்த பிறகு நம்ம என்ன சொல்றோம், அவங்க வந்து எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து ஹை ஸ்கூல் போகும்போது பென் ஒண்ணு கொடுத்துடுறோம். பென் கொடுத்து நோட் புக்ல எழுத வைக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வந்தாச்சு, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெல்லிங் கரெக்டா எழுதுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் நம்ம ட்ரைனிங் கொடுத்தாச்சு பிரைமரி ஸ்கூல்லவே. ஸோ அவங்களுக்கு நல்ல கான்பிடன்ஸ் வந்துடும், அழகா பென்ல எழுதக்கூடிய. ஏன்னா பென்ல எழுதணும்னா மறுபடியும் eraser வச்சுல அழிக்க முடியாது, ஒன்ஸ் ரிட்டன் ரிட்டன் தான் இல்லைங்களா? அதனால ஒயிட் இப்ப எல்லாம் ஒயிட்னர் அதெல்லாம் வச்சு என்னமோ லிக்விட் எல்லாம் வச்சு எரேஸ் பண்றாங்க. பட் அதெல்லாம் not applicable. அதனால பென்ல எழுதும்போது திருத்தமா எழுதணும், கரெக்டா ஃபர்ஸ்ட் எழுதும்போது திருத்தமா எழுதணும், அடிச்சு எழுதக்கூடாது. அதை வந்து எரேஸ் பண்ணி எல்லாம் எழுத முடியாது பென்ல. ஸோ அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் நம்ம கொடுக்கறது சின்ன வயசுலவே பலகையில இருந்து நோட் புக்குக்கு வந்து பென்சில், பலகை சாக்ல இருந்து நோட் புக் பென்சில் வரைக்கும் வந்து இப்போ அவங்க நல்ல கான்பிடன்ஸ் வந்த பிறகு நம்ம ஒரு நோட் புக்கை கொடுத்து பென்ல எழுத வைக்கிறோம் இல்லைங்களா? இதுதாங்க நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பயிற்சி. ஸோ இப்போ அவங்களுக்கே ஒரு பாடம் புரிஞ்சிருக்கும் லைஃப்ல. இந்த டிரான்ஸ்பர்மேஷன் இருக்கு இல்லையா, இந்த அனுபவம் தான் நான் அவங்க லைஃப்ல அப்ளை பண்ணணும். அதாவது சிறு வயது, இளம் வயது, ஒரு அடலசன்ட் ஏஜ் வரும்போது டிரான்சிஷன் பீரியட், அந்த ஏஜ்ல சில எண்ணங்கள், பருவ கோளாறு, hormone secretion, different hormone secretion இருக்கு இல்லைங்களா அடலசன்ட் ஏஜ்ல. ஸோ அந்த கோளாறு, வயசு கோளாறுன்னு சொல்லுவாங்க. அப்போ சில எண்ணங்கள், இயற்கைக்கு மாறான எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்கள், இதெல்லாம் எல்லாருக்குமே ஏற்படும் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு அவங்க வளர்ற சூழ்நிலையை பொறுத்துதான் அவங்களுடைய ஹேபிட்டும் மாறும். ஸோ அதனால அந்த நேரத்துல அவங்க தவறான பாதையில அவங்க போறாங்கன்னு நம்ம வச்சுக்கோங்களேன். அப்போ வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க அங்கதான் அவங்களுடைய அனுபவத்தை யூஸ் பண்ணி அவங்கள நல்ல விதமான பாதைக்கு, நேர் பாதைக்கு கொண்டு போறதுக்கு அவங்க யூஸ் பண்ணணும். ஸோ அதை தான் நான் சொல்றேன், சிறு வயதுல தவறு செஞ்சோம்னாக்கா அதை திருத்துறதுக்கு அந்த eraser எப்படி பயன்படுது இல்லைங்களா, அந்த மாதிரி பெற்றோர்களாகிய நாம தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ அக்காவோ அண்ணனோ அவங்க அவங்களுடைய தவறை திருத்துறதுக்கு நம்ம அந்த eraser மாதிரி நம்ம உதவணும் அவங்களுக்கு. அந்த அடலசன்ட் பீரியட்ல, அந்த டீனேஜ் பீரியட்ல அவங்கள நேர்பாதையில நம்ம கொண்டு வந்துட்டோம் வச்சுக்கோங்களேன், லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்துடும். ஓ, இப்படி போனா இது தவறான பாதை, இப்படி போனா இது கரெக்டான பாதை. நம்ம பெரியவங்க சொல்லி கொடுக்குற அனுபவத்தை நம்ம கேப்சர் பண்ணிக்கிட்டு குழந்தைங்க அழகா ஸ்ட்ரெயிட்டா ஒரு நேர் வழியில நல்ல பாதையை சூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த எப்படி அந்த eraser வந்து தவறுகளை திருத்துறதுக்கு பயன்படுது பாருங்க பென்சில்ல எழுதும்போது, அந்த மாதிரி அந்த அவங்களுக்கு கான்பிடன்ஸ் வந்த பிறகு பென் கொடுக்குறோம் அவங்களுக்கு எழுதுறதுக்கு. அந்த மாதிரி அந்த டிரான்சிஷன் பீரியட் வருது பாருங்க, அதாவது டீனேஜுக்கும் டிரான்சிஷன் ஆறாங்க பாருங்க, அந்த டைம்ல பலவிதமான தவறுகள் இயற்கையாவே செய்வாங்க. அந்த மாதிரி நேரத்துல நாம பெற்றோர்களாகிய நம்ம அந்த eraser எப்படி அந்த குழந்தைங்களுக்கு சிறு வயது பருவத்துல அந்த பென்சில்ல எழுதி தவறுகளை திருத்தத்துக்கு அதை அழிச்சு எழுதுறதுக்கு பயன்படுது பாருங்க, அந்த மாதிரி நாம அந்த eraser மாதிரி இருந்து அவங்களுடைய தவறுகளை திருத்தி அவங்க நேர் வழி பாதையில கொண்டு போறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கணுங்க. அந்த நேரத்துல கடினமா அவங்கள பேசக்கூடாது. நல்ல வழியிலே உட்காந்து நம்ம அனுபவங்களை அவங்களுக்கு ஷேர் பண்ணி, இது இந்த பாதையில போனா நமக்கு தவறுதல், இப்படி போனா ரொம்ப வேறு விதமான இடத்துக்கு போயிடும் அப்படின்னு நம்மளுடைய அனுபவங்களை அவங்களுக்கு ஷேர் பண்ணி கூடுமான வரைக்கும் அவங்க நேர் வழியில கொண்டு போறது நம்மளுடைய கடமை தாங்க. அதனால பெற்றோர்களாகிய நாம தான் அந்த eraser எப்படி அவங்களுடைய தவறுகளை திருத்துதோ அந்த மாதிரி நாம குழந்தைங்க இள வயசுல டிரான்சிஷன் டீனேஜ் பருவத்துல அந்த இள வயசு பருவத்துல அவங்களுக்கு ஆயிரம் விதமான எண்ணங்கள் தோணுங்க. அதுவும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல கண்டிப்பா வந்து ரொம்ப விதவிதமான எக்ஸ்போஷர்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதனால அவங்களே மீறி சில எண்ணங்கள் எல்லாம் தோணும். அவங்க கூட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து அவங்கள கைட் பண்ணி நல்ல பாதையில நம்ம கொண்டு போகணும். அந்த eraser மாதிரி பெற்றோர்களாகிய நாம இருந்து அவங்கள நல்வழிக்கு கைட் பண்ணணுங்க. இது ஒரு சின்ன மெசேஜ் தான், கண்டிப்பா இது தேவை, எல்லாருக்கும் இது சொல்லணும்னு நான் நினைச்சேன். அதனால உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நாம எல்லாரும் ஒரு eraser மாதிரி, அதாவது ரப்பர் சொல்லுவோம் இல்லைங்களா, அத மாதிரி இருந்து நம்ம குழந்தைங்களை எந்தெந்த காலகட்டத்துல தவறுகள் அவங்க வாழ்க்கையில ஏற்படுதோ அந்தந்த காலகட்டத்துல நாம அவங்கள திருத்துறதுக்கு பயன்படுவோங்க. இதுதான் நான் சின்ன மெசேஜ் மூலமா நான் சொல்ல வந்தது. இந்த எரேசருடைய வேலை டீனேஜ் பருவத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. அவங்க வளர்ந்து அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு தவறுகள் ஏற்பட்டாலும் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அந்த நேரத்திலயும் அவங்க கொஞ்சம் தடுமாறினாக்கா தவறான பாதையில போறாங்க அப்படின்னு நம்ம தெரிய வந்ததுன்னா கண்டிப்பா அந்த eraser மாதிரி நாம அந்த இடத்துல இருந்து கைட் பண்ணணும். பெற்றோர்கள் ஒரு eraser மாதிரி இருந்து அவங்கள டீனேஜ் பருவத்திலையும் சரி, அவங்க ஃபியூச்சர்லயும் சரி, அவங்களுடைய நலனுக்காக நாம வந்து ஒரு சின்ன eraser மாதிரி இருந்து உதவுவோங்க. இவ்வளவுதான் இந்த மெசேஜ்ல நான் கன்வே பண்றதுக்கு வந்து. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.